ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து ஜோஸ் ஆலுக்காஸில் ஒரு நகை சீட்டு போட்டிருந்தேன். அந்த நகை சீட்டை இன்றைக்கி க்ளோஸ் பண்ண போகிறேன். ஏன் க்ளோஸ் பண்ணேன், எதுக்காக க்ளோஸ் பண்ணேன், க்ளோஸ் பண்ணிவிட்டு என்னெல்லாம் பண்ணினேன், என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்க்கணுன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு நான் எல்லாம் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. Thank you. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஆக்சுவலாக லாஸ்ட் இயர் ஒரு சீட்டு போட்டிருந்தேன். அந்த சீட்டு வந்து அக்டோபர் மாதம் வந்து முடிஞ்சுது. அக்டோபர் மாதம் முடிஞ்சோடனே மறுபடியும் இன்னொரு சீட்டு போடலான்னு சொல்லிட்டு தான் ஒரு சீட்டு நாங்கள் போட்டிருந்தோம். சீட்டோட அமௌண்ட்டு வந்து மாதம் அஞ்சாயிரரூபா, பதினோரு மாதத்துக்கு ஐம்பத்தஞ்சாயிரரூபா கணக்கில் தான் போட்டிருந்தோம். சீட்டு போடுற ஆர்வத்தில், நகை சேமிக்கிற ஆர்வத்தில் நாங்கள் டக்குன்னு சீட்டை நாங்கள் போட்டுட்டோம். போட்ட பிறகு இப்போ தான் தெரிஞ்சுது, நகை விலை இப்போ கூடியிருக்குல்ல, அதிகமாக நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு இருக்கும்போது இந்த சமயத்தில் தான் தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, நாங்கள் போட்டிருந்தது காசாகவே ஆட் பண்ணுற சீட்டு, அதாவது கிராமாக வந்து ஆட் ஆகாது, வெயிட்டாக ஆட் ஆகாது. நான் கட்டுற காசு அப்படியே அங்கேயே இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இருபது பர்சன்டேஜ் வரைக்கும் செய்கூலி சேதாரம் கிடையாது. இப்போ ஒரு செயினுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் செய்கூலி சேதாரம் அப்படின்னா, செய்கூலி சேதாரம் நம்ம கட்டாமல் ஜஸ்ட்டு டேக்ஸை மட்டும் கட்டிட்டு நம்ம ஐம்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளே அமௌண்ட்டுக்குள்ளே நகையை நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் எனக்கு வந்து இப்போ நகை இப்போவே வந்து ஒரு பவுன் வந்து அறுபதாயிரம் கிட்ட வந்துருச்சு. ஸோ இன்னும் நான் அடுத்த அக்டோபரில் வாங்குகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு பவுன் வந்து ஒன் லேக் மேலே ஆயிரும். ஸோ அதனால் வந்து நான் சீட்டை கே க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு என்கிட்ட ஒரு ரெண்டு கோல்டு காயின் இருந்தது. அதாவது நாலு கிராமில் ஒரு காயினும் ஒரு கிராமில் ஒரு காயின் இருந்தது. அந்த காயினை கொடுத்துட்டு இப்போ நகை விலை அதிகமாகும் போதே நம்ம வந்து நகையாக வாங்கிக்கலாமா, இல்லைனா அந்த இருபதாயிரரூபா கட்டியிருந்தேன் நாலு மாதத்துக்கு, அதனால் அதுக்கும் கோல்டு காயின் வாங்கிடலாமான்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணியிருந்தேன். பட் என்னோடய ஐடியா என்ன அப்படின்னா, ஒரு கோல்டு காயின் மட்டும் நம்ம இருபதாயிரத்துக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு தான் கடைக்கு போனேன். கடைக்கு ஜோஸ் ஆல் ஆலுக்காஸில் போகும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் செய்கூலி சேதாரத்தில் நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம இது நம்ம வந்து கோல்டு காயின் வாங்கினா கூட மூணு பர்சன்டேஜ் டேக்ஸு, ரெண்டு பர்சன்டேஜ் அந்த இதுக்கு சே கோல்டு காயினுக்கு சார்ஜ், மேக்கிங் சார்ஜ் வாங்குவாங்க. ஸோ டோட்டல் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆயிரும். நான் அதனால் நான் செயின் வாங்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணேன். செயினுக்கு வந்து ஏழரை பர்சன்டேஜ் தான் வந்து அவங்க வந்து செய்கூலி சேதாரம் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் ஒவ்வொரு டிசைனாக பார்த்துட்டே இருந்தேன். நான் வந்து இதில் காமிக்க நிறைய டிசைன் காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதில் நான் என்ன டிசைன் செலக்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இந்த கோல்டு காயினை வந்து நான் கொடுத்துட்டு தான் இருபதாயிரரூபா கேஷ் அங்கே இருக்குது ஆல்ரெடி. கோல்டு காயினையும் இருபதாயிரம் கேஷையும் மேற்கொண்டு எவ்வளோ வருதோ அந்த கேஷை கொடுத்துட்டு நான் செயின் வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். நான் என்ன செயினை செலக்ட் பண்ணியிருப்பேன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் அதோட டீட்டெயில் எல்லாம் ஷேர் பண்ணுறேன்.